bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்க வாழ்க்கையில எல்லா நலமும் வளமும் விளங்க நான் அன்றாடம் வழிபடக்கூடிய என் தாய் பிரத்யேகராவையும் பாத சனீஸ்வரையும் தியானிக்கின்றேன், விஷ்ணுமாயனையும் தியானிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வாழ்க்கையில நலம் தர வேண்டும், வளம் தர வேண்டும், நிம்மதியான ஒரு வாழ்வு வர வேண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு தான் சனி பகவான் பெயர்ச்சியானார். அதே நேரத்துல அன்றைய காலகட்டத்திலேயே யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவும் பெயர்ச்சியானார்கள். இப்படிப்பட்ட காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் ஒரே பெயர்ச்சி தான், மே மாதம் ஒன்னாம் தேதி வரக்கூடிய குரு பெயர்ச்சி. மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாறுகின்ற ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தை இடையில ரெண்டரை மாதம் இருக்கு. இப்படிப்பட்ட காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீனராசி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். மீனராசிக்கு பொறுத்த வரைக்கும் ஆன்மீக சகோதர சகோதரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கலங்கிய கண்ணீருக்கு ஒரு தீர்வு, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வுக்கு நிம்மதி தருகின்ற ஒரு காலம். காரணம் என்னன்னா, ஏழரை சனியுடைய தொடக்கம்தான் விரய சனி என்று சொன்னாலும் கூட கவலையே பட வேண்டாம். ஏழரை சனியுடைய தொடக்கத்துல விரய சனி காலத்துல செவ்வாய் துணை இருப்பதால் வெற்றி வெற்றி தான். காரணம் என்னன்னா, சுதாரிச்சுக்கிட்டீங்கன்னா போதும், கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா போதும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் மற்ற ராசிகளை விட அதீதமான நற்பலனை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த காலகட்டம் தான். அதாவது குரு பெயர்ச்சி வருகின்ற அந்த மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க யோசித்து செலவு செய்யுங்க. நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வுனா யோசிங்க, ஒரு முறைக்கு இரு முறை. அது திருமண வாழ்வா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, புதிய பழக்க வழக்கமா இருந்தாலும் சரி, கவனமா இருங்க. தவறான பழக்கமுடைய மனிதரோட தொடர்பு அறவே இல்லாமல் பார்த்து கொண்டாலே ஏழரை சனியுடைய தாக்கம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு ஒரு பொற்காலம் என்றே சொல்லுவேன். உங்களுக்கு ரெண்டு கிரகம் துணையா இருக்குங்க. ஒருவர் சுக்கிரன், அடுத்தது சனி. இருவரும் துணையாக இருப்பதனால வெற்றி வெற்றி தான். இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஒரு காலகட்டம்.
அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமைக்கின்றது. இதுவரை சாதிக்கவே முடியவில்லை, உங்க கனவுகள் மெய்ப்படவில்லையே என்று கலங்கிய உங்களோட வாழ்க்கையில கனவுகள் மெய்ப்படுகின்ற ஒரு காலம், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு சாலா அற்புதமான ஒரு காலகட்டம். வீடு கட்டி குடிபுகுவீர்கள். கட்ட முடியாமல் பாதி நின்ற வீடு கட்டி முடிக்கப்படும். ஒரு பொட்டு தங்கமே இல்லை என்று கலங்கியவர்கள் வாழ்க்கையில பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். திருமண தடை நீங்கி திருமண வாழ்வு ஏற்படும். என்னங்க இத்தனை ஏற்படும்? கண்டிப்பா ஏற்படும். காரணம் சொல்றேன்னா முன்னெச்சரிக்கை தான். ஒரு கொஞ்சம் கவனமா இருந்தா, கொஞ்சம் நிதானமா இருந்தா ஜெயிச்சிடலாம். அதைத்தான் நான் சொல்கின்றேன். ஒரு நிகழ்வை நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்றதுதான். இருந்தாலும் ஒரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதை மட்டும் உங்க மனசுக்குள்ள அப்படியே ஓட விடுங்க. ரெண்டு குரு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு குருவுக்கு தண்ணீர் தாக, அவர் தண்ணீர் கேட்கின்றார். அந்த குரு அருகில் உள்ள சீடரை அழைத்து தண்ணீர் கொண்டு வா என்று கொள்கின்றார். அவர் ஒரு குடத்துல தண்ணீர் கொண்டு வர செல்கின்றார், மண் குடத்துல. குரு அவனை அழைத்து அவன் தலையில் கொட்டுகின்றார். அவர் கேட்கின்றார், என்னை ஏன் கொட்டினீர்கள் குருவே என்று. பானையை உடைத்து விட்டானா, என்ன தண்ணியே கொண்டு வரலையே, நீ உடைத்த பின்பு உனக்கு தண்டனை கொடுத்து என்ன போய். இதுதான் மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்துல நல்லா யோசிச்சு செய்ய. வள வளன்னு நிறைய விஷயங்கள் அப்படி இப்படி என்று ஆசை காட்டுவதல்ல Chozhi prasanna. இப்படி இருந்தா இப்படி இருக்கலாம், இப்படி வந்துருச்சா கவலைப்படாதீங்க, கலங்கி நிக்காதீங்க, ஜெயிச்சிடலாம், சாதிக்கலாம். அந்த வகையில பார்க்கும்போது உடல் ரீதியா மன ரீதியா கவனமா இருப்பீர்களானால் வெற்றி தான். உங்க வெற்றிக்கு தடை, உங்க முயற்சிக்கு தடை, உங்க வாழ்வுல எதையுமே வெற்றிகரமா நடத்த முடியலன்னா அதுக்கு ஏதோ ஒரு சாபம் இருக்கும் என்றுதான் என் மனம் தோணுகிறது. இதுவரை சொல்லவில்லை, இப்ப சொல்ற Chozhi prasanna. ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து சாப பாபங்களை நீங்கள் நீக்கிவிட்டால், இந்த சாபமாகவும் இல்லாமல் செய்து விட்டீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றத்தை சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீனராசிக்காரர்கள் இந்த சாபத்தை நீக்கிவிடுங்கள். அவ்வாறு நீக்கி விடுவீர்கள் ஆனால் சனி பகவானுடைய பாதிப்புகளை ஒன்றுமே செய்யாதுங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஆஹ் எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் அவங்க வலுக்கட்டாயமா இழுக்கிறது இல்ல, ஏற்கனவே வினையின் காரணமாக வெளிப்படுத்துவதுதான். உதாரணமா எடுத்தீங்கன்னா ராகு கேதுவை பொறுத்தவரைக்கும் நல்ல யோகம் தானே, யோகத்தை தரக்கூடியவன் தானே. மீனராசிக்காரர்கள் எந்த யோக பலனை அனுபவித்தீர்கள்? நல்ல வாழ்வு அமைந்தும் நல்ல நிம்மதியா இருக்க முடியல, நல்ல தொழில் அமைந்து தொழிலை நடத்த முடியல, அரசியல்ல ஆன்மீகத்துல பொது வாழ்க்கையில பேரும் புகழ் இருந்தும் கூட பயம் கலந்த அச்சம் கலந்த உணர்வு தானே. இந்த ரகசியம் தானே இப்ப சொல்ல போன மீனராசிக்கு. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சாபம் இல்லாமல் இருக்குமானால், இது மட்டும் இல்லாமல் இருக்குமானால் உங்க வாழ்க்கையில வெற்றி தான். காரணம் என்னன்னா உங்க குடும்பம், இது ஒரு ரகசியம், இதை எப்பவுமே மீனராசிக்காரர்கள் குறித்து வைத்துக் கொள்ளலாம். மீனராசியில் இருக்கக்கூடியவ உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சா, பையன் பிறந்துட்டானா, ஏன் உங்களுக்கே துன்பமும் துயரமும் தடைகளும் பிரச்சனைகள் வருதுன்னா இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த பிரச்சனை, இந்த சாபத்தை மட்டும் நீங்க இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கத்துல பண்ணிட்டீங்கன்னா விரய சனியும் வராது, ஏழரை சனியும் உங்களை தொட நெருங்க முடியாது. காரணம், சனி பகவான் கொஞ்சம் யோசிக்கிற இடம் இந்த இடம்தான். சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை பெறக்கூடியதும் கலத்திரகாரனை சுக்கிரனுடைய முழு நற்பலனை பெறக்கூடியதும் இதுதான். இந்த தடை தான் உங்க வாழ்க்கையில வெற்றியை நோக்கி நகரல. வாழ்க்கையில கண்ணீரும் கம்பளையும் தான். ஆசையாக செய்த காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ பிரச்சனை வருதுன்னா இதுதான். குடும்பத்துல குழப்பம் வருதுன்னா இதுதான். செய்யாத குற்றத்துக்கு தண்டனை வருதுன்னா இதுதான். அதுதான் ரகசியம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நான் Chozhi prasannam பார்க்கும்போது வரும்போது சில விஷயங்களுக்கு எனக்கு புதிராகவே இருக்கும், புரிபடுவதில்லை. ஆழ்ந்து பார்க்கும் பொழுது சோழியை உருட்டும் போது எனக்கு தெரியுது என்ன, அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா யாரோ ஒரு கன்னி, ஒரு சுமங்கலி இறந்திருப்பாங்க. அவங்க புடவையை வச்சோ அவங்களுடைய உடமையை வைத்தோ ஒரு தகர பெட்டியிலேயோ ஒரு ஓலை பெட்டியிலேயோ கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. வருடம் ஒவ்வொரு வருடமும் அதை திரும்ப எடுத்து தூபதீபம் காமிச்சு அந்த ஆடையை அங்கு உள்ளவர்கள் உறவினர்கள் அணிந்து கொள்வார்கள், இல்லைன்னா தானமா கொடுப்பாங்க. அப்படி ஏதாவது உங்க குடும்பத்துல நிகழ்ந்து அதை பாதியில விட்டுட்டீங்களான்னு யோசிங்க. அப்படி உங்க குடும்பத்துல ஏதாவது நடந்து முன்னோர்கள் செய்து வந்து பாதியில் விட்டு விட்டால், அது வம்ச வம்சமாக செய்து நிறுத்தி விட்டால், அதுக்கு தடை ஏற்பட்டு விட்டால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் எந்த காலத்திலும் எந்த நிலையிலும் முன்னேற்றம் வராது. அதை யோசித்து பாருங்கள். அவ்வாறு ஒரு நிகழ்வு இன்னைக்கும் பாத்தீங்கன்னா மற்ற மதங்கள்ல கூட அதை நினைக்கிறாங்க, முன்னோர்களுடைய இறப்பை நினைவு கூறுகின்றார்கள். நம்ம இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதம். இப்படித்தான் நம் வாழ்வுல சுமங்கலியா மறந்து கண்ணியா மறைஞ்சு அவங்கள தெய்வமா நினைச்சிருப்பாங்க. ஏங்க, நீங்க செய்த தர்மமும் தானமும் புண்ணியமும் கைவிட்டாலும் குலதெய்வமும் தேவதைகளும் தெய்வங்களும் கைவிட்டாலும் கூட இப்படி வழிபடுறீங்களா, அந்த சக்தி உங்களுக்கு அரணாக இருக்கும், அந்த சக்தி உங்களுக்கு துணையாக இருக்கும். அதை வழிபட மறந்தாலோ புறக்கணித்தாலோ கடுமையான பாதிப்பை அந்த தேவதை தெய்வம் உங்களுக்கு அறிவுறுத்தும். அப்போ இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கிராமப்புறங்களை பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்கும், அந்த வீட்டில் அந்த தெய்வத்துடைய உடைமைகளை வைத்திருப்பார்கள். வருடம் ஒரு முறை அந்த வீட்டை திறந்து உள்ள போய் தூப தீபம் காட்டுவாங்க. அப்படி ஏதாவது ஒரு பெட்டிக்குள்ள அந்த உடைமையை வைத்தோ ஒரு ஓலை பெட்டியோ ட்ரிங்கு பெட்டியிலையோ, இன்னைக்கும் மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டத்தெல்லாம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் இந்த பழக்கம் இன்னைக்கு இருக்குது. பொருளாதாரத்துல வேணா முன்னேற்றம் அடையாம இருக்கலாம், வம்ச விருத்தியில பேரும் புகழ பஞ்சம் இருக்காது. முயற்சித்து பாருங்கள், விசாரித்து பாருங்கள், ஆராய்ந்து பாருங்கள். அவ்வாறு செய்வீர்களானால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டுமல்ல, பிறப்பிலிருந்து அந்திகமா காலம் வரை உங்க வாழ்க்கையில வெற்றி தான். அப்படி பார்க்கும் பொழுது சனி பகவான் மட்டுமல்ல, குரு பகவான் மட்டுமல்ல, களத்திரகரனை சுக்கிரனும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துணை விரும்புவதனால குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நிம்மதி தருகின்ற அற்புதமான ஒரு காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கண்ணீரை துடைத்து கொண்டு கவலையை மறந்து எடுத்த காரியத்துல வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. அருமையான ஆண்டு. கொஞ்சம் கவனமா இருங்க.
கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. நம்பிக்கை துரோகிகளும் கூட இருந்து குழி பறிப்பவர்களும் மீனராசிக்கு எப்பவும் சொந்தக்காரங்க தான். எப்படின்னு சொல்லணும்னா, கூட இருந்தே உங்க வாழ்வு கஷ்டப்படும் போதெல்லாம் கூட வர மாட்டாங்க, கண்ணீர் சிந்தும் போதெல்லாம் கண்ணீரை துடைக்க மாட்டாங்க. நீங்கள் வெற்றியில உயர்ந்த நிலை இருக்கும் பொழுது உங்களை தடுக்கி விட பார்ப்பார்கள், அவதூறுக்கு ஏறுவார்கள், உங்களை அவமானப்படுத்த முயற்சிப்பார்கள். இதிலிருந்து நீங்கள் ஜெயிக்க வேண்டுமானால் நான் சொன்னேன் அல்லவா, அந்த சாபம் அந்த முறை உங்க குடும்பத்திற்கான உங்க வீட்டுல பெரியவங்கள்ட்ட விசாரித்து அந்த பரிகாரத்தை திரும்ப தொடருங்கள், திரும்ப தொடருங்க. அவ்வாறு செய்வீர்களானால் என்னங்க வந்த போது வருஷம் ஒரு முறை அந்த உடையை வாங்கி வைத்து ஒரு பெட்டியில வைத்து வழிபாடு செய்ய போகின்றீர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல திருமணம் நடந்து குழந்தை இல்லை, நல்ல திருமணம் நடந்து அவங்க ஒன்னா வாழ முடியல. இதற்கெல்லாம் காரணம் இதுதாங்க. என்னுடைய இது எழுபத்தைந்து வயது அனுபவத்துல சோழி பிரசன்னத்தை இதுவே காரணமாக இருக்கும். கண்டுபிடித்து ஆராய்ந்து பார்த்து விசாரித்து பார்த்து செய்வீர்களானால் ஏழரை சனியினுடைய தொடக்கமாக இருந்தால் என்ன, விரய சனியாக இருந்தால் என்ன, வாழ்க்கையில நம்முடைய முன்னோர்களும் நமக்கு வகுத்து தந்த பாடம். என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான கிரகம் சனி. முடிந்தா ஒரே ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று திலதீபம் ஏற்றி அவருக்கு நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் கொண்டு வழிபாடு செய்வீர்களானால் மீனராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொற்காலம் என்றே சொல்லுவேன். அது மட்டும் கிடையாது, மீனராசியை பொறுத்த வரைக்கும் இதை ஆராய்ந்து பாருங்கள், தெரிந்து பாருங்கள், உணர்ந்து பாருங்கள். இந்த என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத நற்பலனை பெறக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமைகின்றது.